Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் seven three five F W model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல், ஓனர் சிங்கிள் ஓனருங்க. டிஎன் நாற்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்க, இன்பில்ட்டான பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வரும். சிங்கிள் கிளச் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கீரநத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஸ்வராஜில் seven three five F W model வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.